மோடியின் மேடையில் மோடி அமர்ந்திருக்கின்ற பொழுது ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, அவ்வளவுதான். இந்த தண்ணீருக்குள் இருந்த மீனை அப்படியே தூக்கி தரையில போட்டீங்கன்னா அந்த மீன் துடிக்கலாம். அந்த மாதிரி பாஜகவினர்லாம் துடித்து போய்விட்டார்கள். ஒரே கூச்சல், கத்தி ஓ ஓன்னு கத்துறான், ஊளையிடுறான். ஆனால் ஸ்டாலின் அதன் பிறகு ஒரு வார்த்தை சொன்னார். அது இன்னும் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. இப்போ தமிழ்நாட்டிற்கு இந்த புத்தாண்டு பிறந்தவுடன் 2024 எல்லோருக்கும் எல்லா விதமான வளத்தையும் நலத்தையும் தர வேண்டும் என்று எல்லோரும் வாழ்த்துக்களை சொல்லி புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருந்த நிலையில புத்தாண்டு தொடங்கிய உடனேயே நமக்கு கிடைத்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2024 முதல் செய்தியே பிரதமர் வந்து தமிழ்நாட்டிற்கு வருகிறார், அதாவது நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் தமிழ்நாட்டிற்கு வருகிறார் அப்படிங்கிற அந்த செய்தி கிடைத்தது. அந்த வழக்கம் போல என்ன ஆச்சு அப்படின்னா, go back modi அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆரம்பித்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு திருச்சியில இந்த விழா நடைபெற்றது. அந்த விழாவில் என்ன விழான்னா, திருச்சி விமான நிலையம், அதில் வந்து ஒரு பன்னாட்டு விமான முனையத்தை வந்து திறந்து வைக்கிறார் நம்முடைய பிரதமர். அப்போ அந்த விழாவில் பேசிய ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அந்த வார்த்தையை சொன்ன உடனே இவங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன வார்த்தை என்பதை பற்றியும். அதற்கு முன்பாகவே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் மோடியை மேடையில் வைத்துக்கொண்டு ஸ்டாலின் பேசிய பேச்சு இருக்குல்ல, அதுவும் ரொம்ப முக்கியமானது ஒரு பேச்சு. அங்கேயும் ஆளுநர் RN Ravi மூஞ்செல்லாம் அரண்டு போச்சு. இந்த இரண்டு செய்திகளையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். என்ன சொன்னார் ஸ்டாலின், ஏன் பதறுகிறது பாஜக, விரிவாக வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelvi subscribe பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். ஒரு பெரிய போராட்டத்திற்கு மத்தியில் களத்தில் நிற்கக்கூடிய எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது ஒரு பெரும் பலம் என்பதை மிகுந்த பணிவோடு, இது உங்களுடைய சேனல், ஸோ இதனுடைய எல்லா கிரெடிட்ஸும் உங்களுக்கு என்பதை சொல்லி நான் வந்து இன்றைய வீடியோவுக்குள் செல்கின்றேன். ஸோ ரெண்டு செய்தி. இப்போ பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வருகிறார், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா. பட்டமளிப்பு விழாவில் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒன்று பேசுகிறார். அது என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். அந்த விழாவை முடிச்சுட்டு எங்கே வர்றாரு? திருச்சி பன்னாட்டு முனையம் திறப்பு விழாவிற்கு. அப்போ அவர் பேசுகின்ற பொழுது, ஏற்கனவே இந்த மாதிரி பேசுகின்ற பொழுது இவங்க பாஜக காரங்க கத்தி ஒன்னா கத்துனாங்க, அது வெளியில. இம்முறை மீண்டும் நிச்சயமாக திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்னு தெரிந்தே பாஜகவினர் ஆயத்தமாக வந்திருப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். சொன்ன உடனே அந்த கூட்டம் ஓன்னு கத்தி கூச்சலிடுகிறது. அவர் என்ன சொன்னார், அந்த கூட்டம் ஏன் கத்தி கூச்சலிட்டு ஊளையிட்டது அப்படிங்கிற வீடியோவே நீங்க என்ன செய்யுங்க, பார்த்துருங்க. வீடியோவா நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதன் பிறகு நான் பேசுறேன்.
ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பை விரைந்து வழங்க மாண்புமிகு பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பார்த்துட்டீங்களா? ஸ்டாலின் சொன்ன வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் தப்பாலாம் பேசல, ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டாராம். டேய், ஒன்றிய அரசை ஒன்றிய அரசுன்னு தான்டா சொல்ல முடியும். என்னைக்கு நீங்க திருந்துவீங்க? பாஜகவினரை பார்த்து கேட்கிறேன். இந்தியா வந்து யூனியன் கவர்மெண்ட் தான், யூனியன் மினிஸ்டர்ஸ் அப்படிதான் சொல்லுவாங்க, யூனியன் கவர்மெண்ட், அது ஒன்றிய அரசு, இந்திய ஒன்றியம். நீங்க இது வந்து மன்னராட்சி இல்லை. நீங்க வந்து அப்படி மனநிலையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு வைத்தியம் தேவை. பாஜகவினருக்கு மோடி வந்து ராஜா மன்னர், இந்தியா வந்து ஒரு மன்னராட்சியின் கீழ் இருக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இல்ல, இந்தியா பல்வேறு மாநிலங்களை கொண்டது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்று தனித்த அதிகாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்று இங்கே தனித்த பெருமிதங்கள் இருக்கிறது, பல்வேறு மாநிலங்களை ஒன்று திரட்டிய ஒரு யூனியன் ஸ்டேட் ஆஃப் இந்தியா தான். எப்படி யூனியன் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா இருக்குதோ அது மாதிரி யூனியன் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தான், யூஎஸ்ஐன்னு வச்சுக்கோங்க, சரியா? இதுதான் இந்தியா, இந்திய ஒன்றியம். இப்போ இந்த வார்த்தையை சொன்ன உடனே இவங்களுக்கெல்லாம் கோவம் வந்து கத்துறாங்க. இப்போ அடுத்தது, இப்போ இவங்க இவ்வளோ கத்துறாங்க இல்லையா, இப்போ அவர் என்ன பேசிட்டார், அடுத்தது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அது ரொம்ப முக்கியமான வார்த்தை, அதையும் வீடியோவே இருக்கு, அவர் பேசுனதே நீங்க கேட்கலாம், நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ அவர் என்ன தப்பா கேட்டார், அதுல என்ன கேட்கிறாருன்னா, மெட்ரோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை தாருங்கள். இதை பிரதமர்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்கறது? இங்கேருந்து வரி வாங்கிட்டு போறீங்கல்ல, பல்லாயிரம் கோடி எடுத்துட்டு போறீங்கல்ல, அப்ப இங்க வாங்கிட்டு போனா திருப்பி கொடுக்கணும்ல. இந்த பக்கத்து வீட்டில் சொல்லுவாங்கல்ல, இந்த அரிசி கொடுங்க, சீனி கொடுங்க, வீட்டில் திடீர்னு யாரோ வந்திருப்பாங்க, சீனி காலியாக இருக்கும், கடைக்கு போகிற நேரம் இருக்காது, சீனி கேட்பாங்க. கிராமங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த தலை தட்டி கொடுப்பாங்க அப்படிம்பாங்க, அல்லது கோபுரமாக கொடுப்பாங்கம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்படின்னா தலை தட்டினா அந்த டம்ளரில் அப்படி ஃபுல்லாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அப்படி சீனி கொடுத்தா அதே மாதிரி திருப்பி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து அந்த மாதிரி வரியை கொடுத்தா நம்ம என்ன செய்யணும், திருப்பி கொடுக்கணும். இப்போ நீங்கள் திருப்பி தரல, அந்த இரண்டாம் கட்ட பணிகள் என்ன இருக்கு, தொய்வு இருக்குது, அல்லது அதுல வந்து நிதி ஆதாரங்கள் வந்தால் தான் அடுத்த கட்ட பணிகளை செய்ய முடியும். இப்போ அதை பற்றி அவர் பேசுகின்ற பொழுது ஒன்றிய அரசு இந்த நிதியை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓன்னு கத்துறான் BJP-காரன்லாம். ஸ்டாலின் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார், அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. நீ என்ன வேணாலும் கத்து, ஆனா நான் உனக்கும் சேர்த்தான் பேசுறேன் அப்படிங்கிற டோன்ல அந்த வார்த்தை இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அதை நீங்களே பாருங்க, அவர் பேசுனதை நீங்க பாத்துருங்க, நான் அதன் பிறகு நான் பேசுறேன்.
தொடர்ந்து கோரிக்கையாக வைக்கிறோமே என்று எண்ண வேண்டாம். பரந்து விரிந்த இந்திய பெருநாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு நெருக்கமா இருந்து கல்வி, மருத்துவம், அவசிய தேவைகள், உதவிகள் அவை ஆகியவற்றை செஞ்சு தர வேண்டிய முக்கிய கடமை மாநில அரசுகளுக்குத்தான் இருக்கு. மாநிலத்துக்காக கோரிக்கை வைக்கிறதும் மாநில உரிமைகளை நிலைநாட்டுறதும் அங்க வாழற மக்களோட கோரிக்கைகள் தானே தவிர அவை அரசியல் முழக்கங்கள் அல்ல.
பார்த்துட்டீங்களா? இப்போ என்ன சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள்?
எப்பா வரும்போதெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்னு நினைக்காதீங்க. வரும்போதெல்லாம் நீங்கள் இதை கொடுங்க அதை கொடுங்க இதை செய்யல அதை செய்யலன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் கேட்பது மாநில அரசுகளுக்குத்தான் என்ன இருக்கு, கல்வி, சுகாதாரம் உள்ளிட்டவற்றில் மாநில அரசினுடைய பங்களிப்பு தான் அதிகம். That means அவங்களால தான் டைரக்டா மக்களோட டே டு டே லைஃப்ல மாநில அரசு தான் என்ன செய்யுது, கனெக்ட் ஆயிருக்குது. எனவே இது மாநிலங்களினுடைய நலனை, மாநிலங்களினுடைய உரிமைகளை, மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களின் நலனை பேணி காப்பதற்காக கேட்கப்படுவதே தவிர அரசியல் அல்ல. நீங்க BJP, நாங்க திமுக, நீங்க அப்படின்னா நாங்க எப்படி நிற்போம் என்று சொல்லி கேட்கல அப்படின்னு சொல்றாரு ஸ்டாலின். இது மாநிலங்களுடைய உரிமைகளுக்காக கேட்பது. அது எப்போ கத்துறான் பாருங்க, ஒன்றிய அரசுன்னு சொன்னா ஓவோன்னு கத்துறான். டே உனக்கும் சேர்த்தாண்டா பேசுறேன், உங்களுக்கும் சேர்த்தான் கேட்கிறேன். நாளைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்பட்டால் நீங்களும் தான் மெட்ரோ ரயில் திட்டத்துல போறீங்க. அப்போ எல்லாம் முடிச்சு நாம வந்து திறந்து வைக்கிற அன்னைக்கு திறப்புலாக்கி எப்படி மோடி வந்துருவார். அது கொடியேற்றது கரெக்டாக வந்துருவார். அப்புறம் வந்துட்டு பாயே பகனோம் பாரு, அதுவும் பாரு, இதுவும் பாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு என்ன சொல்வார் கடைசி? இதை BJP காரங்க வெட்கமே இல்லாமல் என்ன சொல்வார்கள்? இது பிரதமரின் திட்டம், பிரதமர் கொடுத்தது. ஏன்னா இந்தியாவுக்கு முன்னாடி ரயிலே கிடையாது இல்ல, எல்லாமே இங்க இப்போ மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்தியாவில் எல்லாருக்கும் சாப்பிட தெரியுது, தண்ணி குடிக்க தெரியுது, எல்லாருக்கும் சுச்சு போக தெரியுது, எல்லாம் அந்த அளவுக்கு வச்சுப்பான். இது ஏன்னா மோடி வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் தெரியுது எல்லாருக்கும். அது வரைக்கும் யாருக்கும் எதுவும் தெரியாது. ஸோ அப்படி அல்ல. அப்ப மாநிலங்களினுடைய உரிமைகளை நாங்கள் கேட்கிறோம் என்று ரொம்ப அழுத்தம் திருத்தமாக திரு ஸ்டாலின் அவர்கள் பதிவு செய்கிறார். நீ என்ன வேணாலும் கத்து கூச்சலிடு, உனக்கும் சேர்த்து தான் இதை கேட்கிறேன்னு. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ஏன் இவ்வளவு கத்தி கூச்சலிடுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு go back modi ட்ரெண்டு, கடுப்பா இருப்பான் BJP காரன்லாம். என்னடா எங்க தலைவர் இங்க வரும்போதெல்லாம் கோ பேக் கோ பேக் கோ பேக்னா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கொந்தளிச்சிருப்பாப்புல. இதுல அவரு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல நடந்த பட்டமளிப்பு விழாவில் அவர் பேசியது இருக்கு பாருங்க, அது இன்னும் சிறப்பு. அதுல வந்து அவரு அடிக்கிட்டார். திராவிட, இவங்களுக்கு பிடிக்காத இன்னொரு வார்த்தை இருக்கு, அது என்ன வார்த்தை? திராவிட மாடல் அரசு. அவர் அதை சொல்றாரு, திராவிட மாடல் அரசு. கல்வி, வேலை வாய்ப்பு இவற்றில் தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக இருக்கிறது அப்படிங்கிறத பட்டியல் போடுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை சொல்றாரு. இதெல்லாம் இன்னைக்கு நேற்று உருவானதல்ல, 100 ஆண்டுகளுக்கு முன்பாக நீதி கட்சி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது போடப்பட்ட விதை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களால் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது இந்த ஆளுநர் RN Ravi அப்படியே அப்படின்னு உட்கார்ந்துருக்காரு. அர்த்தம் புரியாது, இவர் பேசுற எல்லாத்துக்கும் அர்த்தம் புரியாவிட்டாலும், ஏன்னா இப்போ இவர் வந்து ரவி வந்து இங்க 1 இயர் ஆச்சு, தமிழ் வார்த்தைகள் சிலவற்றிற்கு அர்த்தம் தெரியும் இல்லையா, அது முழுசா புரியாட்டாலும் என்ன பேசுறாரு ஓரளவுக்காவது தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த திராவிட மாடல் அப்படின்லாம் சொல்லும்போது அவருக்கு தெரியும், இங்கே தான் ஃபைட் நடந்துட்டு இருக்க, திராவிட மாடல் ஆரிய மாடல்னு சண்டை நடந்துட்டு இருக்க, ஓகே மோடியை வச்சுக்கிட்டு திராவிட மாடல் அரசா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிட்டாப்ல. மோடி முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு கூட இல்லை.
கடந்த முறை வந்த பொழுது ஒரு புன்னகை இருந்துச்சு. இந்த முறை நீங்கள் மோடி முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இறுகி போய் உட்காந்துருக்கு. ஏன்னா தென்னிந்தியா பாஜக இல்லாத தென்னிந்தியாவாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. பாஜக இருந்தது ஒரே ஒரு இடத்துல கர்நாடகாவில், அங்கேயும் பாஜகவிற்கு இன்றைக்கு இடமில்லை. அப்போ தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா என்று 5 மாநிலங்களில், இன்னும் சொல்லணும்னா பீகாரையும் சேர்த்தீங்கன்னா எங்கேயுமே இன்னைக்கு என்ன கிடையாது, பாஜக துடைத்து வீசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு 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 கோபம் இருக்கும் மோடிக்கு. இன்னொரு பக்கம் இதை தாண்டி இன்னொரு பக்கம் வரும்போதெல்லாம் கோபேக் மோடி என்ன ஆகுது, ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிற டென்ஷன் ஒரு பக்கம். இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த பட்டியல் போட்டார் பாருங்க, என்னெல்லாம்னு நீங்கள் அதை பாருங்க.
இந்தியாவிலேயே உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடு. கல்வியில் சிறந்த என்ற எந்த பட்டியல் எடுத்தாலும் அதில் தமிழ்நாட்டு கல்வி நிறுவனங்கள் தான் அதிகமாக இடம்பெற்றிருக்கும். 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீதி கட்சி ஆட்சி காலத்துல கல்விக்காக போடப்பட்ட விதைதான் இன்னைக்கு வளர்ந்து கல்வியை சிறந்த மாநிலமா நாம் உயர்ந்து நிற்கிறோம். பாலிடெக்னிக் மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம். PhD மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம். இந்தியாவின் தலைசிறந்த 10 கலை அறிவியல் கல்லூரிகளாக தேசிய தரவரிசையில் உள்ள 35 கல்லூரிகள் தமிழ்நாட்டில் உள்ளன. இந்தியாவின் தலைசிறந்த 100 பல்கலைக்கழகங்களில் 22 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. இந்தியாவின் தலைசிறந்த 100 பொறியியல் கல்லூரிகளில் 15 பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் உள்ளன.
ஸோ இதுதான் இவ்வளோத்தையும் அவர் என்ன செஞ்சிட்டாரு, தெளிவாக இன்றைக்கு எடுத்து வைத்த காரணத்தினால் பாஜகவினருக்கு இவ்வளவு கோபம், இவ்வளவு ஆத்திரம். இப்போ நாம திருப்பி திருப்பி அவங்ககிட்ட கேட்கறது ஒண்ணுதான், நீங்க எங்களை விட பன்மடங்கு நிதி யாருக்கு கொடுக்குறீங்க? உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்க. எங்களை விட பன்மடங்கு நிதி யாருக்கு கொடுக்குறீங்க? குஜராத்துக்கு கொடுக்குறீங்க. ஆனால் குஜராத் ஏன் இன்னும் இவ்வளவு வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது, வளர்ச்சி பரவலாக்கப்படாமல் இருக்கிறது? ஏன் உத்தரப்பிரதேசம் பரவலாக்கப்படாமல் இருக்கிறது வளர்ச்சி? ஏன் குஜராத்தில் போலி அரசு அலுவலகங்கள் செயல்படுகின்றன? ஏன் குஜராத்தில் வந்து டூப்ளிகேட் டோல்கேட் போட்டு வசூலித்ததை கூட உங்களால் என்ன செய்ய முடியல, கண்டறிய முடியவில்லை என்று சொன்னால், தமிழ்நாடு எப்பொழுதுமே நீதி கட்சி காலத்திலேருந்தே என்னவா இருக்குது, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இங்கே பெண்கள் கல்வியில் சிறந்து மேலோங்கி இருக்கிறார்கள். PhD அதிகமாக முடிக்கக்கூடியவர்களில் பெண்கள் அதிகமாக PhD முடிப்பதில் முதலிடம் தமிழ்நாடு. பாலிடெக்னிக் அதிகமான சேர்க்கை தமிழ்நாடு. தலை சிறந்த இன்ஜினியரிங் கல்லூரிகள் தமிழ்நாடு என்று அவர் வந்து பட்டியல் அடுக்குகிறார். இவ்வளோத்தையும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம், இப்போ எங்களுக்கு என்ன கொடுங்க, உங்ககிட்ட இருந்து கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறார். இவங்க எடப்பாடி பழனிசாமி மாதிரி நினைச்சிருப்பாங்க, ஸோ கேஷுவலாக விடலாம் அப்படின்னு. நீங்கள் இதை பேரிடராக அறிவிக்கணும் அப்படிங்கிறாங்க. எதை? பெருமழை, தூத்துக்குடியெல்லாம் வந்து பெரும் சிக்கலுக்குள் ஆட்பட்டிருக்கிறது.
இல்லையா? அப்போ அந்த மழைக்கான நிதி யார் கொடுக்கறது? அதை இன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக கேட்கிறார் நம்முடைய முதலமைச்சர். நான் ஒன்னே ஒன்று தான், இப்போ இந்த பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் தென் மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை, பாதிக்கப்பட்ட பகுதிகளை போய் பார்க்கணுமா இல்லையா? ஏன் இது இதுவரைக்கும் வரல? இப்போ பன்னாட்டு விமான முனையத்தை திறந்து வைப்பதற்கு வரக்கூடிய பிரதமர், ஒரே ஒரு ரயில் ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு புதுசாக ஒரு ரயில் போச்சுன்னா அந்த ரயிலை திறப்பதற்கு வரக்கூடிய பிரதமர் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களோடு, தமிழ்நாட்டு மக்களோடு நிற்பதற்கு மனம் இல்லை. ஆனா இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் சுட்டி காட்டினா பாஜக காரன்லாம் ஓன்னு கத்துவான்னா, உங்களுக்கும் சேர்த்துத்தான் இங்கே இந்த முதலமைச்சர் என்ன செய்கிறார், பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத புரியிற அறிவு என்னைக்கு உங்களுக்கு வருதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு உருப்படும். ரைட்? இந்தியா, நீங்க ஒரு கோல், ஒரு இலக்கு வச்சிருக்கிறீங்கல்ல கல்வியில, இந்தியா என்னவாக போகணும், GER cross enrolment ரேஷியோல ஒரு இலக்கு வைத்திருக்கிறீர்களா? அந்த இலக்கையெல்லாம் தமிழ்நாடு என்னைக்கோ தாண்டி விட்டது என்று சொன்னால், நீங்க பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாகவே தமிழ்நாடு அந்த சாதனைகள்லாம் நிகழ்த்தி காட்டி விட்டது. அப்போ நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய மாடல் குஜராத் மாடல் அல்ல, உத்தரப்பிரதேச மாடல் அல்ல, யோகி ஆதித்யநாத் மாடல் அல்ல, மோடி மாடல் அல்ல. நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது இங்க இருக்கக்கூடிய பெரியாரின் வழி நின்று இருக்கக்கூடிய திராவிட மாடல். அதனாலதான் தமிழ்நாடு பெஸ்டா இருக்குது. இப்போ go back modi, ஏன் go back modi போடணும்? ஒவ்வொரு வாட்டியும் போடணுமா? ஆமா, ஒவ்வொரு வாட்டியும் போடணும். ஏன்? குறைந்தபட்சம் நீங்க ஆட்சிக்கு வந்து, இந்த ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டு காலகட்டத்திற்குள், அதிலும் தீர்ப்பு வந்து 2-2.5 ஆண்டுகளுக்குள்ளாக, 3 ஆண்டுகளுக்குள்ளாக மிக பிரம்மாண்டமாக ராமர் கோயிலை உங்களால் கட்டி எழுப்பி அதற்கு உங்களால் வந்து ராமர் கோயிலுக்கு திறப்பு விழா நடத்த முடியும் அப்படின்னு சொன்னா, மதுரை எய்ம்ஸை 10 வருஷமாகி உங்களால், நீங்கள் ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் ஆக போகுது, உங்களால் மதுரையில் ஒரு எய்ம்ஸ்க்கு ஒரு செங்கலை தாண்டி எதுவும் வைக்க முடியல. ஏன்? ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டை எப்பொழுதும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதான் காரணம். அவ்வளோ பெரிய பட்டேல் சிலையை உங்களால் வைக்க முடிகிறது. ஆனால் எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்க முடியாது. நாங்கள் நிதி ஆதாரம் கேட்டால் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் அவர் ஒன்றிய அரசை நோக்கி முதலமைச்சர் மோடியை மேடையில் வைத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பாஜகவினருக்கு, பாஜக சகோதரர்களுக்கு சொல்றோம், உங்களுக்கும் சேர்த்து எழுப்பப்பட்ட கோரிக்கைகள் இவை. கொஞ்சம் புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு நலமாய் இருக்கும் என்பதை சொல்லி, அவர்களுக்கும் சேர்த்தா நாமளும் பேசிட்டு இருக்கோம் என்பதை சொல்லி, நீங்க இன்னைக்கு ஒன்றிய அரசுன்னு அவர் சொன்னதுக்கு இவ்வளவு ஓன்னு கத்திர முடியும் உங்களாலேன்னு சொன்னா, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? That means தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள் மொத்த பேரையும் சேர்த்தா தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வந்துருவீங்க? திமுக தொண்டர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்?
திமுக காரங்க அத்தனை பேரையும் அங்கே இறக்கி மோடி பேசும்போது இதே மாதிரி கத்தி கூச்சலிட வச்சா என்ன ஆகும்? மோடியால் பேச முடியுமா? அதனால் உங்கள் சேட்டையெல்லாம் வேற எங்கேயாவது வைக்கணும், ரைட்? அந்த வகையில் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மிக தெளிவாக மீண்டும் தன்னுடைய வாதங்களை வைத்திருக்கிறார். பிரதமர் முன் வைத்திருக்கிறார். ஒன்றிய அரசிடம் நிதி ஆதாரங்களை கேட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமை குரலை மீண்டும் நிலைநிறுத்தியிருக்கிறார். இது அரசியல் நோக்கத்திற்காக அல்ல, மாநிலங்களின் உரிமைகளுக்காக என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியை பற்றி மோடிக்கு வகுப்படுத்தியிருக்கிறார். வாழ்த்துக்கள் முதலமைச்சர் அவர்களே. விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.